திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடம்பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் ஆடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. சுப்ரமணிய தம்பிரான் அருளி செய்த சுப்ரமணியர்திருவிருத்தம். இவர் திருவள்ளூர் அருகேயுள்ள தொட்டிக்கலை என்ற ஊரில் உள்ள சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் குடிகொண்டிருக்கும் பெருமான் மீது அன்பு கொண்டு அவ்வூரிலேயே வாழ்ந்தவர். தன் வாழ்நாளையே தன் குருநாதருக்காகவும் சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அர்ப்பணித்து அருள் பெற்று பல்வேறு அற்புதங்களையும் நிகழ்த்தியவர். இவரே மாதவ சுப்ரமணியர் என்று அழைக்கப்படுகிறார். தொட்டிக்கலை சுப்ரமணியர் திருவிருத்தம் பாடி தொழுநோயாளியின் நோய் தீர்த்து தம் வாழ்வில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தியவர். சுப்ரமணிய தம்பிரான் சுவாமிகள் இயற்றியது. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பதினோராவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் பார்த்து நல்லா ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தூய பொறியைந்தையும் மடக்கி புலாதிகள் சுழல்கின்ற வழி மறுத்து சுழிமுனை திறந்து மூலாதார மேல துவாத சாந்தத்தை முட்டி வாயுவை இறுக்கி பெலத்து வரு குண்டலியை வவ்வி மேற்கொண்டெடுத்து வாசியை நடத்தி எவ்வோசையை தாவென்று வழி கொண்டு நாத வெளியில் தோயும் பரபிரம பூரண விலாசமது சோதிப்பதென்ன வெளிதோ.
தொலையாது நிலையாததாகையால் உன் பதம் துணையே துணை பற்றினேன். தாயாக மனோகர மயூர வாகன முருக சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. பார்த்தீங்களா, நேற்று காற்றை கையில் பிடிச்சேன்னாரு, காற்றை கைப்பற்றினேன். அப்படி எனக்கு நீ வந்து துணை செய்யணும் சுரகஜா சிங்கமே அப்படின்னுட்டு நேற்று சொல்லிட்டாரு. இன்னைக்கு அந்த காற்றை எப்படி கையாளணும்னு சொல்கிறாரு. அந்த வாசி யோகம் பண்ணி குண்டலி சக்தியை எப்படி எழுப்புறதுன்றத அருமையாக இதில் சொல்லியிருக்காரு. இதில் சொல்லி இருக்கிறத குரு இல்லாமல் பயன்படுத்தாதீங்க, குருவோடு தான் இதையெல்லாம் செய்யணும். அப்படி செய்யணும்னு நினைக்கிறவங்க குருவோட செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆசிரமமோ வேறு யார்கிட்டயோ போய் தெரிஞ்சவங்களாண்ட, இந்த பிராணாயாமம் தெரிஞ்சவங்களாண்ட போய் செய்யுங்க. தூய பொறி ஐந்தையும் மடக்கி புலாதிகள் சுழல்கின்ற வழி மறுத்து சுழிமுனை திறந்து மூலாதார மேலா துவாத துவாத சாந்தத்தை முட்டி வாயுவை இறுக்கி பெலத்து வரும் குண்டலியை வவ்வி மேற்கொண்டெடுத்து வாசியை நடத்தி அவ்வோசையை தாவென்று வழிகொண்டு நாத வெளியில் தோயும் பரபிரம பூரண விலாசமது சோதிப்பதென்ன வெளிதோ. இதெல்லாம் செய்யறது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை, அவ்வளோ கடினமான வேலை. பிராணாயாமம் பண்ணணும், பண்ணி மலை போகிற துவாரத்தை இறுக்கணும். அந்த இறுக்கினாதான் அதுக்கப்புறம் அந்த இந்த சுவாசத்தின் மூலம் ஒவ்வொரு படிப்படியாக நடக்கக்கூடும். அதையெல்லாம் சொல்கிறாரு. வாயுவை இறுக்கி பலத்துவரு குண்டலியை வவ்வி மேற்கொண்டெடுத்து வாசியை நடத்தி அவ்வோசையை தாவென்று வழிகொண்டு நாத வெளியில் தோயும் பரபிரம பூரண விலாசமது சோதிப்பதென்ன வெளிதோ. தொலையாது நிலையாத ஆகையால் உன் பதம் துணையே துணை பற்றினேன். தாயாக மனோகர மயூர வாகனா முருகா சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே, நீ எனக்கு குருவா வந்து இதெல்லாம் வழி நடத்துப்பா அப்படின்னு அருமையாக கூப்பிடுறாரு.
அந்த மூலாதாரத்தை சுழிமுனை சுழிமுனை திறந்து மூலாதாரத்தை மேலே ஏற்றுறதை பற்றி அழகாக சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே வந்தால் தான் சகஸ்ரநாமம் ஆயிரம் இதழ் கொண்ட தாமரைப்பூ மலரும். அதை நம்மளுக்கு எப்படியெல்லாம் செய்யணுன்றதை இந்த வாசி பயிற்சி மூலம் சொல்கிறாரு. இதை குருவோடு தான் முயற்சி பண்ணணும். இப்போ இந்த பாடலை நம்ம பாடுவோம். சுப்ரமணியர்திருவிருத்தம் பதினோராவது பாடல். சுப்ரமணிய தம்பிரான் அருளி செய்தது. தூய பொறிய இந்தையும் அடக்கி புலாதிகள் சுழல்கின்ற வழி மறுத்து சுழிமுனை திறந்து மூலாதார மேலா துவாத சாந்தத்தை முட்டி வாயுவை இறுக்கி பெலத்து வரு குண்டலியை வவ்வி மேற்கொண்டெடுத்து வாசியை நடத்திய ஓசையை தாவென்று வழி கொண்டு நாத வெளியில் தோயும் பரபிரம்ம பூரண விலாசமது சோதிப்பதென்ன வெளிதோ தொலையாது நிலையாததாகையால் உன் பதம் துணையே துணை பற்றினேன். தாயாக மனோகர மயூர வாகன முருக சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. இத திருமூலர் திருமந்திரத்துல அவ்வளோ அழகா இப்ப நாம பத்தாம் திருமுறையில அதை தான் தியானத்தை தான் படிச்சுக்கிட்டு வரோம். அதுலேயும் அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார். இதை சுப்பிரமணியரும் சொல்லியிருக்காரு. அருணகிரிநாதரும் இந்த பிராணாயாமம்லாம் எப்படி பண்ணுறதுன்றத சொல்கிறாங்க.
கடைசியாக பாட்டு
முதல்ல பக்தியாக இருங்க, எப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போகணுன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைச்சா அவர் நம்மளை வழி நடத்துவார். இதையெல்லாம் நாமளாக முயற்சி பண்ணணுன்றது கிடையாது. முதல்ல இறைவன் மேலே அன்பு கூர்ந்து பக்தி செய்யணும். அதை தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த சுப்பிரமணிய திருவிருத்தத்தை பாடி நம்ம சரும வியாதியெல்லாம் குணப்படுத்துங்க. வந்தவங்க, நோய் வந்தவங்க பாடி குணப்படுத்திக்கலாம். வராதவங்க இனிமேல் நம்மளுக்கு இந்த நோயே வரக்கூடாது, இது மாதிரிலாம் ஒரு சரும வியாதிகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் நம்மளுக்கு பாதுகாப்பு கவசமாக அமையும். இதை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
நமச்சிவாய.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல்முருகன்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.